இன்றைக்கி thuglife படத்தில் என்னென்ன மெடிக்கல் மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். அந்த படத்தில் ஒரு சீனில் கமலஹாசனுக்கு குண்டடி போட்டுரும். ஒரு பனி பிரதேசத்தில் நடக்கும். இப்போ உடஞ்ச பனி ஷார்ப்பாக கத்தி மாதிரி இருக்கும். அதை வச்சு குத்தி அந்த குண்டை எடுத்துருவார். உடனே அவர் உயிர் பிழைச்சிருவார். இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் ஹீரோவுக்கு தலையிலையோ நெஞ்சிலையோ தவிர வேறு எங்கே குண்டடிப்பட்டாலும் அவர் பிழைச்சிப்பார். அதுதான் வந்து எழுதப்படாத விதி. பட் உண்மை என்னென்னா, குண்டடிப்பட்டு இறந்து போகிறதுக்கு முக்கியமான காரணமே severe blood loss. Within few மினிட்ஸில் எக்கச்சக்கமாக பிளட் லாஸ் ஆகிட்டு இறந்து போயிடுவாங்க. உடம்பு முழுக்க மேஜர் பிளட் வெசல்ஸ் இருக்குது. அதனால் எங்கே குண்டடிப்பட்டு இந்த பிளட் வெசல்ஸ் டேமேஜ் ஆனாலும் ஃபியூ மினிட்ஸில் இறந்து போயிடுவாங்க. அப்புறம் நம்ம ஊர் படத்தை பொறுத்த வரைக்கும் குண்டை வெளில எடுத்துட்டாங்கன்னா உயிர் பழைச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த குண்டை வெளில எடுத்துடக்கூடாது. ஏன்னா குண்டடிப்பட்டு ரத்தப்போக்கெல்லாம் இல்லாமல் உயிர் பழைச்சி இருக்கார் அப்படின்னா திருப்பி குண்டை எடுக்கிறன்ற பேர் வழியில் இவர் குத்தி நோண்டினார்னா ப்ளீடிங் அதிகமாகிட்டு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டல்லையுமே இந்த மாதிரி ஷார்ட் கன்னில் வர்றவங்க, ஷார்ட் கன் அடிபட்டு குண்டடிப்பட்டு வர்றவங்கள எல்லா குண்டு எடுக்கணும்னு ட்ரை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஷார்ட் கன்ஸ் வந்து மல்டிபிள் பீஸாக தான் உடம்புல இருக்கும். அது முக்கியமாக போனில் பட்டுச்சு அப்படின்னா உடஞ்சி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஃப்ராக்மெண்ட் ஆகாமலும் இருக்கலாம். அது முக்கியமாக இந்த ஹாலோ ஆர்கன்ஸ், இந்த வயிறு இல்லை சாஃப்டான இடத்துல போயிட்டு புல்லட் மாட்டிச்சு அப்படின்னா மோஸ்ட்லி ஃப்ராக்மெண்ட் ஆகாது, அதாவது மல்டிபிள் பீஸாக மாறாது. எப்போ அதை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னா, அது ஒரு ஜாயிண்ட்டில் இருக்குது, கையில் ஜாயிண்ட் பக்கத்தில் இருக்குது, ஜாயிண்ட் மூவ்மெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது, இல்லை மசிலுக்கு நடுவில் இருந்துட்டு ப மசில் மூவ்மெண்ட் அப்போ பயங்கரமாக வலியை உண்டு பண்ணுது, இல்லை உணர்ச்சி நரம்புல பாதிக்குது, இல்லை ஏதாவது முக்கியமான உறுப்பு பக்கத்தில் இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் மட்டும்தான் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க.
இது மட்டும் இல்லாமல் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகமாக இருக்குது, இல்லை மெட்டல் பாய்சனிங் ரிஸ்க் இருக்குது அப்படின்னாலுமே அதை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க.
இந்த மாதிரி மல்டிபிள் பீஸாக இருக்கும்போது எடுக்க ட்ரை பண்ணுறப்ப அதனால டேமேஜ் நிறையா இருக்கும் உடம்புல. அதனால ஹீல் ஆகிறப்ப ஸ்கார் ஃபார்ம் ஆகிட்டு பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அதனால ரத்தப்போக்கு அதிகமாகும். ஏன்னா மல்டிபிள் பீஸ் எடுக்கிறப்ப ஒவ்வொரு ஏரியாவாக வந்து கிளஞ்சி கிளஞ்சி எடுக்கிறப்ப அது வந்து பயங்கர ப்ளீடிங்காக வாய்ப்பு இருக்குது. அதனால தான்.
ஸோ ஜென்ரலாக சொல்லணும்னா டி பை டிஃபால்ட்டாக புல்லட் எடுக்க மாட்டாங்க. ரிஸ்க் பெனிஃபிட்ஸ்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு எடுக்கணுமா வேணாமா, இல்லை அப்சர்வ் பண்ணால் போதுமான்னு பார்த்துட்டு தான் அப்புறம் டிசைட் பண்ணுவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் வந்து இந்த ட்ரெடிஷனை பிரேக் பண்ணணும். காலில் குண்டடிப்பட்டு ஹீரோ இறந்த மாதிரி காமிக்கணும். யாராச்சும் எடுக்கிறாங்களா பார்ப்போம்.